மார்கழி மாதம் பிறக்கவிருக்கிறது. மார்கழி ஸ்பெஷல் பதிவு. சூரிய பகவானின் தனுர் ராசி பிரவேசம். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என ஸ்ரீ கிருஷ்ணர் கீதையில் கூறியிருக்கிறார். மார்கழி மாதம் பீடுடைய மாதம். பீடு என்றால் பெருமை. இம்மாதம் தேவர்களுக்கான அதிகாலை பொழுது. மனிதர்களுக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் என்பர். தை மாதத்திலிருந்து ஆனி மாதம் வரை உத்தராயண புண்ணிய காலம், அதாவது தேவர்கள் விழித்திருக்கும் காலம். எனவே மார்கழி என்பது தேவர்களுக்கு வைகறை பொழுதை போன்றது. மிகவும் சிறப்புடைய மாதம் மார்கழி. எனவே இந்த மாதம் முழுவதும் இறை வழிபாட்டிற்கு உகந்தது. தமிழ் வருடத்தின் 9வது மாதமான மார்கழியை தனுர் மாதம் எனவும் அழைப்பர். இம்மாதத்தில் அதிகாலையில் எழுந்து குளிர்ந்த நீரில் குளித்துவிட்டு வாசலில் வண்ணக்கோலம் இட்டு இறை வழிபாடு செய்வது மக்களின் வழக்கம். ஓசோன் படலமானது பூமிக்கு மிக அருகில் இம்மாதத்தில் உள்ளது. எனவே சுத்தமான காற்றை சுவாசித்து உடல் நலனை பேணும் பொருட்டு அதிகாலை வழிபாட்டை பக்தர்கள் இம்மாதத்தில் மேற்கொள்கின்றனர். இம்மாதத்தில் மேற்கொள்ளப்படும் அதிகாலை இறை வழிபாடு பற்றி மாணிக்கவாசகர் திருவெம்பாவையிலும் ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையிலும் போற்றியுள்ளனர். மார்கழியில் அதிகாலை வழிபாட்டில் கோவில்களில் திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, ஆழ்வார் பாசுரங்கள் பாடப்படுகின்றன. இம்மாதத்தில் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் என்றும் 16 வயது என சிவபெருமானிடமிருந்து வரத்தை பெற்று மார்க்கண்டேயர் பிறந்தார். எனவே மரணத்தை வெல்லும் மாதம் மார்கழி என்று மார்க்கண்டேய புராணம் குறிப்பிடுகிறது. மிருத்யுஞ்சய ஹோமம், அதாவது யமனையும் வெல்லும் வேள்வி செய்ய இந்த மாதம் சிறந்தது. மார்கழி மாதத்தில் ஆருத்ரா தரிசனம், வைகுண்ட ஏகாதசி, அனுமன் ஜெயந்தி, பாவை நோன்பு, திருவெம்பாவை நோன்பு, படி உற்சவம், விநாயகர் சஷ்டி விரதம், உற்பத்தி ஏகாதசி போன்ற விழாக்கள், பண்டிகைகள், விரத முறைகள் பின்பற்றப்படுகின்றன.
மார்கழி மாதத்தின் மகத்துவம். ஒரு 30-40 வருடத்திற்கு முன்பு பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம்னாலே அதிகாலை வீதியே அதகலப்படும். மார்கழி மாதம் டிசம்பர் 16ஆம் தேதி திங்கட்கிழமை பிறக்கிறது. இது மனிதனை உயர் வழிக்கு அழைத்துச் செல்லும் மாதம். மார்கழி என்பது எண்ணற்ற மகத்துவங்கள் நிறைந்த ஒரு அற்புதமான மாதம். நம் சம்பிரதாயப்படி குறிப்பிட்ட ஆடி, புரட்டாசி, மார்கழி மாதங்களில் திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதில்லை. காரணம், இவை முழுக்க முழுக்க இறை வழிபாட்டுக்கு என்றே ஒதுக்கப்பட வேண்டிய மாதங்கள். அதிலும் மார்கழி மகத்துவம் நிறைந்தது. எனவே நம் வாழ்வை அர்த்தமுள்ளதாக்கிக் கொள்ள வேண்டுமானால் இம்மாதத்தில் சரணாகதி என்னும் உயர் தத்துவத்தை கடைபிடிக்க வேண்டும். மார்கழி மாதத்தை மார்க சீர்ஷம் என்று வடமொழியில் சொல்வர். மார்க்கம் என்றால் வழி, சீர்ஷம் என்றால் உயர்ந்த, வழிகளுக்குள் தலை சிறந்தது என்பது பொருள். இறைவனை அடையும் வழிக்கு இது உயர்ந்த மாதமாக உள்ளது. இதற்கும் காரணம் இருக்கிறது. மார்கழி மாதம் விரதமிருந்து விஷ்ணுவை வழிபட்டால் தோஷங்கள் நீங்கி செல்வ செழிப்பை பெறுவர். திருமணத்தடை நீங்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழிலில் நஷ்டம் நீங்கி லாபம் பெருகும். மார்கழி மாதங்களில் வீட்டு முன்பு கோலமிட்டால் மகாலட்சுமி வீடு தேடி வருவார் என்பது நம்பிக்கை. இதனால் பெரும்பாலானோர் மார்கழியில் கோலமிடுகின்றனர். மார்கழியில் காலையில் எழுந்து வெளியே நடந்தால் ஓசோன் வாயு நுரையீரலுக்கு சென்று புத்துணர்ச்சி தரும். மார்கழி மாத காற்று தோலுக்கும் வெள்ளை சிகப்பு உயிரணுக்களுக்கும் புற்றுநோய்களுக்கும் உடல் நலத்திற்கும் மிகவும் நல்லது. இது விஞ்ஞானபூர்வமான அறிவியல் உண்மை. மனம் தூய்மையாகும். கோலமும் பாடலும் மனதை ஒருமைப்படுத்தி உணர்வுகளை செம்மைப்படுத்தும். கோலத்திற்கு அரிசி மாவு பொடி பயன்படுத்துவது நல்லது. மார்கழி மாதத்தில் கடைபிடிக்கப்படும் சில முக்கிய விரதம். மார்கழி மாதத்தில் வழிபாடு என்பது வழி வழியாக தொடர்ந்து கடைபிடிக்கப்படுகிறது. அந்த வகையில் மார்கழி மாத நோன்பு என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மார்கழி மாதத்தில் விரதமிருந்து விஷ்ணுவை வழிபட்டால் தோஷங்கள் நீங்கி செல்வ செழிப்புடன் வாழலாம். மேலும் திருமணத்தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தொழிலில் நஷ்டம் நீங்கி லாபம் பெருகும்.
மார்கழி மாதத்தின் ஒவ்வொரு நாளும் நித்திய விரத நாளாக கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீமன் நாராயணனின் கேசவா, நாராயணா, கோவிந்தா, மாதவா, மதுசூதனா, விஷ்ணு, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேசா, பத்மநாபா, தாமோதரா என்ற 12 நாமங்களும் 12 மாதங்களாக கருதப்படுகின்றன. இதில் முதல் நாமமாக விளங்கும் ஸ்ரீமன் நாராயணனின் கேசவா என்பது மாதங்களுக்கு மணிமகுடமான மார்கழியாக விளங்குகிறது. மார்கழியில் அதிகாலை எழுந்து அழகான வண்ண கோலமிட்டு அதில் ஒரு பூசணி பூவையும் வைப்பதுதான் மரபு. இந்த மாதத்தில் கன்னிப்பெண்கள் பாவை நோன்பிருந்து வழிபட்டால் அவர்களுக்கு வேண்டியவை கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கண்ணனை கணவனாக மனதில் ஏற்ற ஆண்டாள் தன்னை ஆயர்பாடி பெண்களில் ஒருத்தியாக மனதில் நினைத்து கொள்கிறாள். ஸ்ரீவில்லிபுத்தூரை ஆயர்பாடியாகவும் வடபெருங்கோயில் நந்தகோபர் மாளிகையாகவும் அங்கு எழுந்தருளியிருக்கும் இறைவனை கிருஷ்ணனாகவும் நினைத்து இடைப்பெண்கள் நோற்ற நோன்பை நோக்கின்றாள். அந்நோன்பை பற்றி திருப்பாவையிலும் கூறப்பட்டுள்ளது. இந்த மார்கழியில் கன்னிப்பெண்கள் பாவை நோன்பின் போது விடியும் முன்பே எழுந்து விடுவார்கள். தனது தோழிமார்களான மற்ற கன்னிப்பெண்களையும் தூக்கம் கலைத்து எழுப்பிக்கொண்டு நீராடி அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று இறைவனை துதித்து வழிபடுவதுதான் பாவை நோன்பின் முக்கிய அம்சம். பாவை நோன்பு காலத்தில் ஆண்டாள் இயற்றிய திருப்பாவை, நாச்சியார் திருமொழி மற்றும் ஆழ்வார்கள் பாசுரங்களை முழுவதும் அதிகாலையில் பாடி வர வேண்டும். நோன்பு காலத்தில் கன்னிப்பெண்கள் திருப்பாவை பாசுரத்தில் இரண்டாம் பாடலில் உள்ளது போல நெய் மற்றும் பால் உண்ணாமல், கண்ணுக்கு மையிடாமல், தலையை சீவி முடித்து மலர்களை சூட்டிக் கொள்ளுதல் முதலிய அழகூட்டும் வேலைகளை செய்யாமலும் தன்னை அலங்கரித்து கொள்ளும் எந்த செயலையும் செய்யாமல் இறை சிந்தனையில் இந்த பாசுரங்களை தான் பாட வேண்டும். பெருமாளையும் ஆண்டாளையும் வழிபட வேண்டும். இப்படி மார்கழி மாதம் முழுவதும் சரியாக செய்து வந்தால் கன்னிப்பெண்களுக்கு மனதில் நினைத்தது போல அழகான கணவன் அமைவான் என்பது ஆன்மீக நம்பிக்கை. நன்றி.